ஓகே, ஒரு வழியா ஓட்டு போட்டாச்சு. ஆ ஓட்டு போட்ட மாதிரி தெரியுதா? கிட்டத்தட்ட ஒரு ஒன்றே கால் மணி நேரம் அப்படியே பைக்கில் மெதுவாக வந்து ஓட்டை போட்டாச்சு. ஆக்சுவலி இது வந்து உண்மையிலே இது தேவையில்லாத விஷயந்தான். ஏன்னு கேட்டால் நான் வந்து ஒரு இடத்துல தான் பிறந்து வளர்ந்துருக்கேன், ரொம்ப வருஷமாக அங்கே தான் இருக்கேன். என்னுடைய ஓட்டு அங்கே தானே இருக்கணும். அங்கேருந்து ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தள்ளி வந்து இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அப்படி ஒர்க் பண்ணியிருக்குது. நம்ம டிஜிட்டல் இந்தியான்னு பேசிகிட்டு இருக்கிறோம். என்ன கேட்டால் ஃபிங்கர் பிரிண்ட்டை வச்சு ரேஷன் கடையில் நம்ம வந்து பொருட்கள் வாங்குகிறோம். அரிசி பருப்பு எல்லா ஐட்டங்களும் ரேஷன் கடையில் வாங்குறப்போ கைரேகை வச்சா குடும்பத் தலைவருடைய பேர் வந்துடுது, கடைசி என்ன வாங்கினாலும் வந்துடுது. ஒரு ஃபிங்கர் பிரிண்ட் வச்சாக்கா ஒரு சிம் கார்டு கம்பெனிக்காரன் நம்மளோட டேட்டா கொடுத்துட்றான். கூடுதலாக நம்ம ஒரு ஃபிங்கர் பிரிண்ட்டில் வந்து பேங்க்கோட டீட்டெயில்ஸ் எடுத்துக்க முடியுது. ஸோ கைரேகை வச்சு ஓட்டு போடுற மெத்தட் வந்துச்சுன்னா யார் வேணால் எங்கே இருந்து வேணாலும் ஓட்டு போட்டுக்கலாம், அவங்களுடைய தொகுதிக்கே ஓட்டு போட்டுக்க முடியும். இந்த சிஸ்டத்துக்கு வந்து எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம அப்டேட் ஆகணும்னு நினைக்கிறேன். எனக்கு சுற்றி வளைச்சி வந்து ஓட்டு போட்டேன். இங்கேருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்கனால ஓட்டு போட்டாச்சு. ஒருவேளை எனக்கு என்னோட சம்மந்தப்பட்ட பூத்தில் இல்லாமல் மதுரையிலேயோ திண்டுக்கல்லையோ திருச்சியிலையோ என்னோடய ஓட்டு இருக்குன்ற மாதிரி வந்துருச்சுன்னு வைங்களேன், நான் எப்படி ஓட்டு போட முடியும்? ஒரு இன்னொரு ரகசியம் சொல்கிறேன் கேளுங்க. அந்த ஓட்டு போடுறதுக்கு புக்கு வச்சுருப்பாங்க, ஒரு லிஸ்ட் வச்சுருப்பாங்கல்ல, அதில் தேடி தேடி எடுத்து என்னோடய நம்பர் எடுக்கிறாங்க. என்னோடய நம்பரை நான் அது ஒரு சீட்டில் எழுதிட்டு போயிருந்தேன், அந்த நம்பரை கொடு பார்க்குறாங்க. பார்த்துட்டு நான் அதில் ஃபோட்டோ எட்டி பார்க்குறேன், கிட்டத்தட்ட என் ஃபோட்டோ மாதிரியே இல்லை, அது எவனோ ஒருத்தனோட ஃபோட்டோ மாதிரியே இருக்குது. சரி, ஆக மொத்தம் ஓட்டை போட்டாச்சு. என் நம்பர் படி என்னோடய ஓட்டர் ஐடி கார்டை கொடுத்து தான் எழுதி தான் ஓட்டு போட்டிருக்கேன். நம்ம கட்சிக்கு அண்ணன் இசை மதிவாணன் மைக் சின்னத்தில் ஓட்டை போட்டாச்சு. இதில் வேடிக்கை என்னென்னா, அங்கே விவசாய சின்னம் இருந்தது. விவசாய சின்னத்தை ஓட்டு போடுறதுக்கா அப்படின்ற மாதிரி கை போகுது ஆட்டோமேட்டிக்காக. நம்ம ஏற்கனவே சின்னத்தை பற்றியே தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்தாலுமே விவசாய சின்னத்தை ஓட்டு போட்டலாமான்ற மாதிரி கை போகுது அப்படின்னா, அப்போ மக்கள் வந்து எத்தனை பேர் ஓட்டை மாற்றி போட்டிருப்பான் அப்படிலாம் எனக்கு தெரியல. இப்போ தேர்தல் முடிஞ்சு ரிசல்ட் எண்ணும் போது தான் தெரியும் விவசாய சின்னத்துக்கு எவ்வளோ ஓட்டு விழுந்திருக்குது, மற்ற கட்சிகளுக்கெல்லாம் எவ்வளோ ஓட்டு விழுந்திருக்குன்னு தெரியும். ஓகே, ஓட்டை போட்டோம். என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து என் கூட வேலை பார்த்தாரு, எங்கள் அண்ணன் நண்பர்களோட என்னோட வயசு மூத்த ஒரு அண்ணன், ராமநாதபுரத்துக்காரரு. அவருக்கு ஓட்டே இல்லை. ஓட்டர் லிஸ்ட்டில் ஒரு பேரை தூக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு நாலு லட்சம் ஓட்டு போட்டுட்ருக்காரு, ஆனால் அவர் ஓட்டு இல்லை. அப்போ ஒரு ஓட்டு கார்டு இருக்கும்போதே ஓட்டுற பேர் இல்லை, ஓட்டு இல்லை அப்படிங்கிறது தப்பு தானே. இப்போ ஒருத்தருக்கு ஓட்டர் ஐடென்டிட்டி கார்டு கொடுத்தாச்சுனாலே அவ்வளோ அவருக்கு வந்து ஓட்டு இருக்குன்னு தான் அர்த்தம். அப்போ ஓட்டரோட லிஸ்ட்டில் அந்த புக்கில் அவரோட பேர் இருக்கணும். ஆனால் எப்படி இல்லாமல் போச்சு எனக்கு தெரியல. அதே மாதிரி இப்போ நான் ஓட்டு போடுற எங்கள் ஊரில் எனக்கு ஓட்டு இல்லைன்னு சொன்னால், இது எனக்கு கொஞ்சம் பக்கத்து பூத்தில் இன்னொரு அண்ணனுக்கு அவருடைய பையனுக்குலாம் ஓட்டு இருக்குது, ஆனால் அவருக்கு ஓட்டு இல்லை. ஓட்டர் ஐடென்டி கார்டு இருக்குது, போன முறை ஓட்டு போட்டிருக்காரு, நாம் தமிழருக்கு போடக்கூடிய ஆள், இந்த முறை அவருக்கும் ஓட்டு இல்லை. இந்த சிக்கல்கள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் நாம் வந்து கைரேகை வச்சு ஓட்டு போடுற மெத்தடுக்கு தான் இனிமேல் நாம் வந்து கவனம் செலுத்தணும். அது குறித்து தான் தொடர்ந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு நினைக்கிறேன். கைரேகை வச்சு ரேஷன் கடையில் பொருட்கள் வாங்குற போது கைரேகை வச்சு ஓட்டு போட்டால் என்ன தப்பு? என் கைரேகை மாதிரி உங்கள் கைரேகை இருக்காது, உங்கள் கைரேகை மாதிரி என்னோடய கைரேகை இருக்காது. அதனால தான் காவல்துறையில் குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து கைரேகையை வந்து எடுக்கிறாங்க. ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு தான் ஒரு குற்றவாளி கண்டுபிடிக்கிறாங்க. ஃபிங்கர் பிரிண்ட் வந்து யாருக்குமே மேட்ச் ஆகாது. அதனால் கைரேகை வச்சு ஓட்டு போட்டாங்கனாக்கா கள்ள ஓட்டு போடுறது தடுக்க முடியும். அதே சமயத்தில் கைரேகை வச்சு ஓட்டு போட்டு அந்த அந்த ஓட்டு நம்பரோட நம்மளோட செல்ஃபோன் நம்பரை லிங்க் பண்ணிவிட்டோம்னு வைங்களேன், ஆட்டோமேட்டிக்காக வந்து ஓடிபி வந்துடும். அந்த மாதிரி சிஸ்டம் கொண்டு வரணும். ஓடிபி வந்து நம்ம ஓட்டை நமக்கு பதிலாக வேறு யாராச்சும் சிஸ்டத்தை ஹேக் பண்ணி மேனிப்புலேட் பண்ணி போட்டால் கூட நமக்கு ஓடிபி வரும். அப்போது கள்ள ஓட்டுங்கிற விஷயமே இந்தியாவில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. எது எப்படியோ ரொம்ப செக்யூர்டாக ரொம்ப பாதுகாப்பாக வந்து தான் அங்கே வந்து ஓட்டு போடுற இடத்துல வந்து நடத்துனாங்க. ஃபோன் உள்ள அலோவ் பண்ணுறதுக்கு யோசிக்கிறாங்க, எதுவும் வீடியோ எடுக்காதீங்க, செல்ஃபி எடுக்காதீங்க அப்படின்னு சத்தம் போடுறாங்க. ஸோ இதெல்லாம் கரெக்டாக நடந்துகிட்ருக்கு. சந்தோஷம்தான். நான் இதில் ஒரு சின்ன ட்ராபேக்கையும் கவனித்தேன், அதை கூட சொல்ல விரும்புகிறேன். சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்கிறேன். விஷயம் என்னன்னாக்கா, நான் வந்து சைடில் வீடியோலாம் போட்டுவிட்டேன் பாருங்கள். சங்கிகள், அந்த சங்கிகள் சொல்லக்கூடிய பிஜேபிக்கு வந்து ஓட்டு பூத்துக்கு நான் ட்ராவல் பண்ணி வர எல்லா ஊர்கள்லையும் பக்கத்தில் பார்த்துட்டு தான் இருக்கேன். எங்கள் ஊராக இருக்கட்டும், மற்ற எல்லா ஊர்களாக இருக்கட்டும், சங்கிக்கு வந்து அங்கே வந்து அந்த பூத்தில் வந்து ஆள் இருக்கிறாங்க. நான் நாம் தமிழருக்கு வந்து பூத்தில் வந்து ஆட்களை கம்மியாக தான் கவனிச்சிருக்கேன். இது வந்து நமக்கு ஒரு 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 மைனஸாக எப்படின்னு எனக்கு தெரியல. உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். அதே மாதிரி நான் இப்போ ஒவ்வொரு ஊருக்காக ட்ராவல் பண்ணி வரும்போது அங்கங்கே டீ கடையில் நின்றது, என்னோடய நண்பர்களை பார்க்குறது, சில நேரத்தில் வரும்போது என்னோடய ஃப்ரெண்டெல்லாம் என் கூட பழகினவங்களும் வருவாங்களே, அவங்க நின்று பேசிட்டு வந்தேன். அப்படி வர்றப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா காவி துண்டை போட்டுட்டு ஒரு குரூப்பு பிரச்சாரத்துக்கு, பிரச்சாரம் மீன்ஸ் வந்து துண்டை போட்டு டீ கடை அங்கே நிற்கிறப்ப நிற்கிறாங்க. அப்போ அந்த கட்சிக்காரங்கன்னு அப்படி தன்னை ஐடென்டிட்டி பண்ணிக்கிறாங்க. ஏன்னா நாம் தமிழருடைய அந்த ஆட்கள் வந்து கம்மியாக இருக்கிறாங்க. அது ஏன் எனக்கு தெரியல. ஒருவேளை நம்ம நாம் தமிழர்னு வெளியே சொல்கிறதுக்கு வெக்கப்படுறாங்களா பொது வெளியில் அப்படின்னு எனக்கு தெரியல. உங்களோட கருத்தை மறக்காமல் சொல்லுங்கள். கடைசியில் அந்த நான் ஓட்டு போட்ட ஏரியாவில் இருக்கிற அந்த பிஜேபியோட அந்த பூத் இதை வந்து உங்களுக்கு லிங்க் பண்ண அந்த வீடியோ சேர்த்து விட்றேன், பாருங்கள். நான் ஓட்டை போட்டேன், மறுபடியும் சொல்லிக்கிறேன், நாம் தமிழர் கட்சியோட மைக் சின்னத்துக்கு போட்டிருக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் அவங்க சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே. இந்த விஷயத்தை சொல்லியே ஆகணும். பிஜேபி வளர்ந்துருச்சா அப்படின்னு கேட்டாங்க. ஸோ ஆன் கிரவுண்டில் வளர்ந்துருக்குன்னு சொல்லலாம். இது வந்து ஒரு நான் ஓட்டு போட வந்த பூத்தில் இப்போ பார்க்குறேன். நான் வண்டி கொண்டு விடும்போது கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேர்கிட்ட உட்காந்துருந்தாங்க. அப்படியே நான் அப்படியே இந்த ஊ தெரு முழுக்க சுற்றி பார்த்தேன், எங்கேயுமே நாம் தமிழருடைய ஆட்கள் இல்லை, பூத்தில் ஆள் இல்லை. ஸோ இது ஒரு நம்மளோட ஃபெயிலியர், அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும்.